G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் சொல்தல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. எண்ணங்கள் நிறைய கொண்டவங்க தான் கடகராசி. அத்தனை எண்ணங்களும் ஆக்கப்பூர்வமாக தான் இருக்கும். ஆனா முடிவெடுக்க முடியாம அடிக்கடி தடுமாற்றம் உடையவங்களாகவும் அவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த கடகராசிக்கு குரு பனிரெண்டாம் இடத்துல வருது. வரும் சித்திரை இருபத்தி எட்டு மே பதினொன்னு ஞாயிற்றுக்கிழமை அன்று பகல் ஒன்னு இருபது மணி வாக்கில் ரிஷபத்தில் உள்ள குரு மிதுனத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கிறது. இதுவரைக்கும் பதினொன்னுல இருந்த குரு உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை தந்துகிட்டு இருந்தது. அந்த குரு பனிரெண்டுல மறையுது. பனிரெண்டுல மறைஞ்சாலும் அந்த குரு உங்களுக்கு நன்மையை செய்யும்னு சொல்றதுக்கு ஒரே ஆதாரம் அஷ்டமத்துல உள்ள சனியையும் ராகுவையும் அந்த குரு பார்க்க இருக்கிறது தான். அப்படி பார்த்தாலே பல விஷயங்களை அதை மாற்றக்கூடிய சக்தி அதற்கு உண்டு. என்னங்க, ஏற்கனவே அஷ்டம சனி இருக்கு, அஷ்டமத்துல ராகு வேற பெயர்ச்சியா இருக்கு, ரெண்டுல கேது வேற வந்து, இப்ப விரயத்துல வேற குருவா? இது வரைக்கும் பூர்வ புண்ணியத்தை பார்த்துட்டு இருக்கு. இந்த குருவும் போச்சுன்னா பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கு போச்சுன்னா அவ்வளவுதானா, கடகராசிக்கு ஒண்ணுமே இல்லையா அப்படின்னு நீங்க நினைக்கிறது புரியுது. ஆனா அப்படி கிடையாது. ஏன்னா பணபரம்னு சொல்லப்படக்கூடிய அந்த எட்டாம் இடத்துல சனியும் ராகுவும் உட்கார்ந்துருக்கு. அது குரு பார்வையில வர்றது சிறப்பு. அப்ப அந்த அஷ்டம சனியோடைய தொல்லையும் அஷ்டம ராகுவோடைய தொல்லையும் இந்த குருவோட திருவருளால நீங்கும்னு சொல்லுவோம். அப்போ வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில்ல இது வரைக்கும் மிகுந்த போராட்டங்களை அனுபவிச்சுக்கிட்டே இருந்தவங்களுக்கு தொழில்ல ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த குரு பார்வை உருவாக்கும். அப்ப குருவோட பார்வைகள் ரொம்ப முக்கியமானது. குருவோட பார்வைகள் நான்காம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும். அப்ப நான்காம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய சுகம் மேம்படும், உங்களுடைய நோய் நொடிகள் குறையும். ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால நீங்க பட்டிருக்கிற கடன்களை அடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். ஏன்னா ஆறுக்குரியவன் பன்னெண்டுல மறைகிறது விசேஷம். ஏன்னா அந்த குரு முழுமையா நன்மை செய்யக்கூடியவர் கிடையாது கடகராசி. ஒரு ஐம்பது சதவீதம் நன்மையும் ஐம்பது சதவீதம் தீமையும் தான். அப்படிப்பட்ட அந்த குரு பன்னெண்டுல மறையிறதுனால உங்களுடைய கடன்கள் அடையக்கூடிய வாய்ப்பு, அதே சமயம் திடீர்னு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாகுது. உத்தியோகத்துல பாத்தீங்கன்னா நீங்க நீங்க உங்க கீழே பணிபுரியறவங்ககிட்ட கொஞ்சம் அனுசரணையா தான் நடந்து அவங்களுடைய விரோதத்தை சம்பாதிச்சுக்க ஒருபோதும் கூடாது. மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால நீங்க உத்தியோகத்துல கவலைப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு ஏற்படாது. அதே நேரம் சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களாக இருந்தால், வெளிநாடு தொடர்புடைய தொழில் பண்றவங்களுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு ஏற்படும். கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இதுல வந்து இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் அதிகம். போக்குவரத்து துறையா இருக்கலாம், ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட துறையா இருக்கலாம், அல்லது பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட துறையா இருக்கலாம், அல்லது நீர் சம்பந்தப்பட்ட துறையா இருக்கலாம். இங்கெல்லாம் வந்து வளர்ச்சி அதிகமா ஏற்படும். அதனால தொழில் வளர்ச்சி அதிகமா ஏற்படுறதுனால நீங்க முன்னேற்றம் காண முடியும். வீடு குடும்பம்னு சொல்லும்போது கண்டிப்பா வீடு குடும்பம்னா கூச்சல் குழப்பம் மிகுந்ததான் காணப்படும். குருவுடைய பார்வை நாலாம் இடத்துல விழறதுனால, உங்களுடைய பண்பு ஸ்தானத்துல விழறதுனால விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு மனநிலை உங்களுக்கு இருக்கிறதுனால குடும்பத்துல நிம்மதியை நீங்க உருவாக்க முடியும். அதே நேரம் வாழ்க்கை துணை கிட்ட நீங்க கருத்து வேறுபாடுகளை அதிகம் காட்டாம இருக்கிறது நல்லது. அவங்க கிட்ட விட்டு கொடுத்து போறது மூலியமா இன்னும் சந்தோஷத்தை நீங்க பெருக்கிக்க முடியும். குழந்தைங்களுடைய கல்வியை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் போராடி தான் அவங்கள வந்து முறைப்படுத்த வேண்டியதா இருக்கும். அதனால அவங்களுடைய போக்குல நீங்க அதிகம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவங்களுக்கு மந்த போக்கு இருக்கக்கூடாது, பிடிவாத போக்கு இருக்கக்கூடாது. அதை நீக்கிறதுக்கு குரு வழிபாட்டை அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்லது. குரு வழிபாடு இருந்தா இந்த குறை நீங்கும். உங்களுக்கு வாயு சம்பந்தப்பட்ட தொல்லைகளும் அதே சமயம் ஒத்த தலைவலி சம்பந்தப்பட்ட தொல்லைகளும் ஏற்படும். ஒரு சிலருக்கு முதுகு வலியும் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு உடல் சூடு சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். உங்க வாழ்க்கை துணைக்கு சளி தொல்லையும் வாயு தொல்லையும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா உண்டு. தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். கடகராசியை சேர்ந்த மாணவர்களா இருந்தா நிச்சயமா அவங்க படிப்புல அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். பொழுதுபோக்குலையும் வீண் தூக்கத்திலையும் காலம் கழிக்க கூடாது. அதுக்கு முறையா நீங்க வந்து அதிகாலை எழக்கூடிய பழக்கத்தை உருவாக்கிக்கிறது மிகவும் நல்லது. இதுல சொல்லப்பட்டிருக்கிற கெடுபலன்கள்லாம் நல்ல திசாபுத்தி நடக்கிறவங்களா இருந்தா கருத்துலயே எடுத்துக்க வேண்டாம், அவங்க கவலையும் பட வேண்டாம். ஆனா நிச்சயமா உங்களுக்கு கெடுதலான தசாபுத்திகளும் நடந்துகிட்டு இருந்தா இந்த பலன்கள் அப்படியே பலிதமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். குரு பெயர்ச்சியால ஏற்படக்கூடிய கெடுதலை போக்கிக்கிறதுக்கு நிச்சயமா குரு பரிகாரம் செய்து கொண்டே ஆகணும். உங்களுக்கு சிறந்த ஸ்தலங்களான ஆலங்குடியிலேயோ அல்லது திட்டையிலேயோ அல்லது உங்கள் அருகில் உள்ள கோயில்ல நடக்கிற குரு பெயர்ச்சி ஹோமத்திலேயோ கலந்துக்கிட்டு நிச்சயமா நீங்க ஒரு பரிகார சங்கல்பம் பண்ணிக்கிறது நல்லது. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு உங்களுக்கு யோகங்களை உருவாக்கிக்கிறதுக்கும் நீங்க வந்து வழிபடக்கூடிய தெய்வம் திருச்செந்தூர் முருகன், பழனி முருகன், திருப்போரூர் முருகன். நன்றி, வணக்கம்.